reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஸ்ரீபெரும்புதூர் வைஷ்ணவ மகான் ஸ்ரீ ராமானுஜரின் ஆயிரத்தி எட்டாவது அவதார உற்சவத்தின் முக்கிய நிகழ்வான thirutherottm வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். kanchipuram மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலுக்கு பூதபுரி கஷேத்திரம் என்ற பெயரும் உண்டு. இந்த திருக்கோயிலில்தான் sreeramanujar சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திர நாளன்று ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிறந்ததாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீபெரும்புதூர் பகுதி மக்கள் ஆதிகேசவ பெருமானை பெரியவர் என்றும் வைணவத்தின் பிறந்த அக்காலத்தில் பல சீர்திருத்தங்களை மேற்கொண்ட ராமானுஜரை சிறியவர் என்றும் அழைப்பது வழக்கம். ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் சித்திரை திருவிழாவின் சிறப்பம்சம் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாளுக்கு பத்து நாட்கள் பிரம்மோற்சவமும் ராமானுஜருக்கு அவதார உற்சவம் என்று பத்து நாட்கள் உற்சவமும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு ராமானுஜரின் ஆயிரத்தி எட்டாவது அவதார உற்சவம் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி கோலாகலமாக துவங்கியது. தங்க பல்லக்கு, மங்களகிரி வைபவம், சிம்ம வாகனம், குதிரை வாகனம் என பல்வேறு வாகனங்களில் sreeramanujar பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ராமானுஜர் அவதார உற்சவத்தில் முக்கிய திருவிழாவாக கருதப்படுவது ராமானுஜரின் திருத்தேர் உற்சவமாகும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். இவ்விழாவில் ஐம்பது அடி உயரம் கொண்ட இத்தேரினை காண தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமானுஜரின் தரிசனம் பெற்றனர். திருத்தேரானது தேரடி வீதி, திருவள்ளுவர் சாலை, திருமங்கை ஆழ்வார் தெரு மற்றும் முக்கிய வீதிகளில் வழியாக சுமார் இரண்டு கிலோமீட்டர் பவனி வந்து நிலையை அடையும் வழியெங்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் ஆன்மீக அன்பர்கள் மூலம் மோர், பானகம், குளிர்பானங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த தேர் திருவிழாவில் எந்தவித அசம்பாவிதம் ஏற்படாதவாறு முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். kanchipuram மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.